ஓணம் பண்டிகையை முன்னிட்டு உதகை முள்ளிக்கொரை பகுதியில் இயங்கி வரும் அன்பு அறிவு ஆதரவற்றோர் இல்லத்தில் ஓணம் சிறப்பு மதிய உணவு கலை நிகழ்ச்சிகளுடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிறப்பு விருந்தினர்களாக உதகமண்டல நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகர நல அலுவலர், உதகை T3 காவல் நிலையத்திலிருந்து காவலர்களும் கலந்து கொண்டு இல்லத்தில் உள்ளவர்களுக்கு தங்கள் கைகளால் உணவுகளை பரிமாறி ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினர்.
அண்ணா, கூட்டு கூட்டு வச்சுட்டு போங்க அப்படியே.
இந்நொடிப்பொழுதும் என்னை காக்கும் இறைவா, உமக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகள். வானாய் மண்ணாய் வழியாய் ஒளியாய் உலகை தந்தாயே. திருவாய் தருவாய் நிஜ.